சாமி எங்க காலைல கிளம்பிட்டீங்க?
கிளம்புற கிளம்புறச்சே எங்கே போகிறேன்னு கேட்குறியா? இன்னைக்கு கோயிலில் பிள்ளையாருக்கு அபிஷேகம் இல்லை தம்பி, அதுதான் போயின்னு இருக்கேன். ஆமாம், நீ வேலைக்கு போலியா?
எங்க சாமி கருப்பாகிறவனும் வர வர வேலைக்கு எவனும் கூப்பிடவே மாட்டாங்கிறானுங்க.
ஆமாம், எப்படி கூப்பிடுவான்? டீ கடையிலேருந்து பேங்க் மேனேஜர் வரைக்கும் அவால் ஆயிட்டால எப்படி கூப்பிடுவான்? நேற்று கூட ஒரு பேங்க்ல ஒரு பிரச்சனை, அதை நான் தான் அப்புறம் பஞ்சாயத்து பண்ணி முடித்தேன்.
அப்புறம் என்னாச்சு?
ஆமாம், இவன் சொல்கிறான் எனக்கு ஹிந்தி தெரியாது போடான்றான், அவன் சொல்கிறான் எனக்கு தமிழ் தெரியாது போடான்றான். அப்புறம் ஒரு மாதிரியா நான் இங்கிலீஷில் பேசி அதை வந்து சரி பண்ணி அவனை லெவல் பண்ணி விட்டு, ஆமாம் சமாளிச்சு விட்டு வந்தேன்.
சமாளிச்சிட்டீங்க.
என்ன பண்ணுறது?
சரி சாமி, சரி சாமி.
நாழி வரட்டுமா?
ஆ கிளம்பு கிளம்பு.
ம்.
சாமி என்ன என்ன புல்லட்ல கிளம்பிட்டீங்க?
ஒரு பழமொழி இருக்கு தெரியல, பிள்ளையாரே வந்து சைக்கிளில் போறாராம், பூசாரி கேட்டாராம் புல்லட்டுன்னு.
ஆ ஓ
ஆ அதான், அது எவ்வளோ நாளைக்கு தான் பழமொழியாகவே இருக்கட்டு.
ஆ ஓஹோ
ஆ, அதனால அதை வந்து நிஜமாக்கிட்டு வந்தாங்க.
சரிங்க சாமி, சரி சாமி.
வரட்டுமா?
ஆ okay okay okay.